Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கக்கூடிய ப்ளம் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கேக்கு புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட சூப்பராக வரும். அந்த அளவுக்கு நம்ம ஈஸியான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ஆனால் அளவுகள் ரொம்ப முக்கியம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கும் சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம 1/4 கப்பு மல்டி கலர் டுட்டி ஃப்ருட்டி எடுத்துருக்குறோம். 1/4 கப்பு நட்ஸுகள், 1/4 கப்பு உலர் திராட்சை எடுத்துருக்குறோம். பாருங்கள், இந்த திராட்சையில் முக்கியமாக நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பதப்படுத்தினதாக இருக்கும், அதனால தான் வாஷ் பண்ண சொல்கிறேன். இப்போ 4 டேட்ஸை இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். 1/4 கப்பு ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துக்கலாங்க. ஆரஞ்சு பழ ஜூஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த உலர் திராட்சைகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்டி கலரில் டிட்டி ஃப்ரூட்டி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணின டேட்ஸை சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு அளவு முந்திரி, பாதாம், பிஸ்தாக்களை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வைத்த ஆரஞ்சு ஜூஸ் 1/4 கப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/4 கப்பு செரி பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. முக்கியமாக நீங்கள் இது போல் அகன்ற பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஜூஸ் எல்லா நட்ஸ் கூடயும் மிக்ஸ் ஆகுங்க. இது 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் 1/4 கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பைசஸை மட்டும் நம்ம தனியாக அரைக்கும் போது பொடியாக வராது, அதனால இந்த சுகர் கூட கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஃபைனாக அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இது இருக்கட்டும். இப்போ 3/4 கப்பு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி இது போல் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த 3/4 கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் ஒரு விஸ்கு, அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வைத்து நல்லா நம்ம கரைச்சி கொடுத்துக்கலாங்க. முக்கியமாக இந்த வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தண்ணி சேர்த்து கரைக்கும் போது குயிக்காக கரைஞ்சி வரும். நம்ம வெல்லம் சேர்க்கிறதால அதில் இயற்கையாக ஒரு கலர் வரும். அதனால நம்ம ஒயிட் சுகரில் கராமலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு பவுலில் இது போல் வடிகட்டி வச்சு வடித்து சர்க்கரை தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். தூசி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்துடும், அதனால தான். இப்போ 1/2 கேஜி நம்ம செய்ய போகிறோம். அதனால் இது போல் ஒரு மவுல்டில் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்யே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க.
உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா A4 ஷீட்டை சைஸாக கட் பண்ணிவிட்டு அது மேலே நல்லா எண்ணெய் அப்படி இல்லைன்னா ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பவுலில் 1/4 கப்பு காய்த்து ஆற வைத்த பால் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் ஒரு விஸ்கு வைத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது மேலே ஒரு நைஸ் ஜல்லி வச்சுக்கலாம். இப்போ 250 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி சுகர் ஸ்பைசஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணி வைத்தோம்ல, அந்த பொடியும் சேர்த்துக்கலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 table spoon baking soda, ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா இது போல் நிரவி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம ஃபைனாக சலிச்சுட்டு இந்த திப்பிகள் நமக்கு வேணாம். இப்போ இது நல்லா இது போல் ஒரு கரண்டி வைத்து ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காவின் பொடிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்து சலிச்சுக்கலாம். பொடி இல்லைன்னா இது போல் சுகர் கூட சேர்த்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணும்போது நல்ல பொடியாக கிடச்சிருங்க. இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணின பிறகு ஆல்ரெடி நம்ம வடித்து வைத்த வெள்ளை தண்ணியை 2 பார்ட்டாக பிரித்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா இது போல் ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கணும். சூப்பராகவே மிக்ஸ் ஆகி வருங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஆல்ரெடி நம்ம ஊற வைத்த நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸை ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற அத்தனை ஃப்ரூட்ஸும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. உங்ககிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ, நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் முக்கியமாக இந்த உலர் திராட்சைகளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. டிட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். முக்கியமாக இதனுடைய பக்குவம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டாக இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ பேட்ரு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இந்த மோல்டில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இது போல் கேக் மோல்டு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் கூட நம்ம ரெடி பண்ணலாங்க. சேம் ப்ரொசீஜரில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராகவே வருங்க.
இது போல் சேர்த்துட்டு ரெண்டு கைகளை வைத்து லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல சமமாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி இது போல் ஒரு குக்கரில் ஒரு பிளேட் அப்படி இல்லைன்னா ஸ்டாண்ட் போட்டு 10 நிமிஷத்துக்கு ஹீட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் இதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது பார்த்து சேருங்க, ஏன்னா ஹீட்டாக இருக்கும், கை சுற்றும். இப்போ இதை அப்படியே 35 டு 45 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி இது மேலே ட்ரை ஃப்ரூட்ஸுகளை டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே டெக்கரேட் பண்ணோன்னா பேட்ரு லூஸாக இருக்கும், எல்லாம் உள்ளே போயிடும். அதனால தான் இப்போ மூடி போட்டு மறுபடியும் வேக வச்சுக்கலாம். இப்போ 45 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாங்க. இது போல் ஒரு கத்தி வைத்து நம்ம விட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். அப்போ நமக்கு கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே கிடுக்கி வைத்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கேக்கை நல்லா 4 மணி நேரத்துக்கு ஆற விட்டுடலாம். நிச்சயமாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக்கு 4 மணி நேரத்துக்கு ஆறின பிறகு தான் நமக்கு பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக வருங்க. ஆனால் வீடியோவுக்காக நான் 2 மணி நேரத்திலே பீஸ் போட்டுட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ரியலி கொஞ்சமாக நான் டேஸ்ட்டு கூட பார்த்துட்டேங்க. ரியலி இந்த ப்ளம் கேக்கு நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்குங்க, பக்காவாக இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோவில் சொல்லியிருக்கிற அளவுகளுடன் நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக வருங்க. அதே போல் முக்கியமாக 4 மணி நேரத்துக்கு நல்லா இந்த கேக் கூலான பிறகு கட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நிறைய கேக் வெரைட்டிஸ், பண்டிகை கால பலகாரங்கள் எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.